ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Murugesh Natural liker. காலையிலே பார்த்தீங்கன்னா மஞ்சள் வெயில் முகத்தில் வந்து பிரகாசமாக அடுக்கி பார்த்தீங்கன்னா மஞ்சள் வெயிலில் வந்து விட்டமின் சி அதிகமாக இருக்குது. அதாவது நம்ம முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா இயற்கையோடு சேர்ந்து தான் வாழ்ந்திருக்காங்க. அவங்களுக்கு எந்த ஒரு மருத்துவமும் கிடையாது. உடம்புல வந்து நியூட்ரிஷன் குறைபாடு அப்படின்னு சொல்லி சத்து குறைபாடுக்கு எந்த ஒரு மாத்திரையோ இல்லைன்னா எந்த ஒரு எக்ஸ்ட்ரா உணவையோ எடுத்தது கிடையாது. அவங்க வாழ்ந்த வாழ்க்கையிலே அவங்களுக்கு தேவையான எல்லா ஊட்டச்சத்தும் இருந்தது. 100 வயசு வரைக்கும் வாழ்ந்தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விட்டமின் குறைய விட்டமின் ஏ குறைபாடு, சி குறைபாடு, பி குறைபாடுன்னு சொல்லி அது அதுக்கு மாத்திரை எவ்வளவோ மெடிசின்ஸ் எடுத்துகிட்டு இருக்கோம், எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கோம். அந்த வகையில் இயற்கையோடு சேர்ந்து வாழ தான். இங்கே பாருங்கள், இது வந்து மஞ்சனத்தி. அதாவது மஞ்சனத்தின்னு சொன்னால் இது வந்து எல்லா கிராமங்களில் உள்ளவங்களுக்குலாம் தெரியும். பார்த்திங்கன்னா இது பூ இருக்கும், காய் இருக்கும். இந்த மஞ்சனத்தி பார்த்திங்கன்னு சொன்னால் அதாவது மலையடி வாரங்கள்லேயும் தரிசு நிலங்கள்லேயும் முளைக்கக்கூடிய ஒரு தாவரம் தான் இந்த மஞ்சனத்தி. மஞ்சனத்தி பார்த்திங்கன்னா வந்து முக்கியமாக வந்து நிறைய பல மருத்துவ குணங்கள் வாய்ந்தது. இந்த மஞ்சனத்தி மரத்துடைய கட்டையில் கட்டில் செஞ்சு அதில் உறங்குனாலே அதுவே தனி சுகம். அது மட்டும் இல்லைங்க, இப்போல்லாம் இரும்பு கட்டில், ஸ்டீல் பெட்டெலாம் போட்டு உறங்குறோம். ஆனால் இது போன்ற மஞ்சனத்தி ஒரு சிறந்த மருத்துவ குணம் வாய்ந்தது. அந்த வகையில் பார்த்திங்கன்னா வந்து இந்த மஞ்சனத்தி வந்து எதுக்கு வந்து சிறந்த தீர்வுனா வந்து பெண்களுக்கு மாதவிடாய் கோளாறு, அதாவது பெண்களுக்கு சரிவர அந்த நேரத்துக்கு வந்து இயற்கையின் ஒரு இயற்கை சுழற்சி மாதிரி மாதவிடாய் வந்து சரியான டைமுக்கு வரலன்னு சொன்னால் இந்த மஞ்சனத்தி இலைகளை வந்து சாறாக வைத்து, அதாவது கஷாயமாக பண்ணி இது கூட மல்லி அப்புறம் வந்து ஜீரகம் இதெல்லாம் வச்சு கஷாயமாக வந்து 48 நாட்கள் காலையில் வந்து குடித்து வந்தால் மாதவிடாய் கோளாறு என்னதாக இருந்தாலும் வந்து உடனே தீர்வு இருக்கும். முக்கியமாக குழந்தை இல்லாமல் இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு என்ன பிரச்சனைனா வந்து இந்த மாதவிடாய் கோளாறுனால சரிவர மாதவிடாய் வராத காரணத்தினால வந்து குழந்தை தங்க மாட்டேங்குது, அந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனைகளெல்லாம் தீர்க்கக்கூடியது இந்த மஞ்சனத்தி இலை. இதை நீங்கள் வந்து ஒரு 48 நாள் வந்து நீங்கள் இதை வந்து கஷாயமாக வச்சு குடிச்சிங்கன்னு சொன்னால் உங்கள் உடம்புல வந்து தீர்க்கக்கூடிய தேவையில்லாத நச்சுக்கள்லாம் வந்து வெளியேற்றிடும். அது மட்டும் இல்லாமல் வயிற்றை சுத்தப்படுத்தும். வயிற்று சம்மந்தமாக என்ன பிரச்சனை இருக்கோ அதையெல்லாம் சுத்தப்படுத்தக்கூடியது இந்த மஞ்சனத்தி. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் எக்ஸ்ட்ரா இதை பற்றி நியூஸ் வேணும்னா நான் சொல்கிறதெல்லாம் வந்து எதுவுமே வந்து ஃபேக், பொய் கிடையாது. எல்லாமே வந்து சர்ச் பண்ணி பெரியவங்ககிட்டையும் கேட்டு நெட்டில் சர்ச் பண்ணுறத விட வயதானவர்கள்ட்டெலாம் கேட்டு தான் இந்த வீடியோஸ்லாம் போடுறேன். ஸோ அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த மஞ்சனத்தி வந்து மாதவிடாய் பிரச்சனை உள்ள பெண்களும் குழந்தை பேர் தள்ளி போகிறவங்களும் எந்த காரணம்னு சொல்லி இதை வந்து கஷாயம் வச்சு ஒரு 48 நாட்கள் குடிச்சு பாருங்கள். கண்டிப்பாக ஒரு சிறந்த ரிசல்ட் கிடைக்கும். இது கிராமங்கள்லையும் எல்லா மலை அடிவாரம் தரிசனங்கள் எல்லா இடங்கள்லையும் வந்து எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு தாவரம் தான் இந்த மஞ்சனத்தி. இதில் வந்து பூ இருக்குது, காய் இருக்குது. அதாவது வயிற்று பிரச்சனை உள்ளவங்களாம் என்ன செய்யலாம்னா வந்து இதை வந்து மஞ்சனத்தியை வந்து காயையும் அந்த இலையோ பூவும் சேர்த்து அரைச்சி சின்ன குளிசையெல்லாம் உண்டு பண்ணி இதை வந்து வீக்லி ட்வைஸ் கூட சாப்பிடலாம். இது வந்து உடம்புக்கு எந்த ஒரு நச்சுத்தன்மையும் எந்த ஒரு சைடு எஃபெக்டையும் பக்க விளைவுகளையும் உண்டாக்காது. கண்டிப்பாக அந்த மஞ்சனத்தியை ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். முக்கியமாக பெண்கள் இதை பயன்படுத்துங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு இயற்கை மருத்துவத்தோடு பார்க்கலாம். கொஞ்சம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். நன்றி.